ஹரே கிருஷ்ணா. பாண்டுரங்கனுடைய பக்தர்களில் கோரா கும்பா அப்படின்ற ஒரு பக்தரை பற்றின சரித்திரத்தை கேள்விப்பட்டிருப்போம். பாண்டுரங்கனுடைய ஒரு சிறந்த பக்தர் அவர். அவர் வாழ்ந்த அதே சமயத்தில் நாமதேவர் அப்படின்ற ஒரு பக்தர் வந்து இருந்தார். இந்த கோரா கும்பா அப்படிங்கிற பக்தர் வந்து ஒரு தீ விபத்துல வந்து உடலை விட்டிருப்பாரு. அதனால பாண்டுரங்கன் வந்து இந்த நாமதேவர் அப்படிங்கிறவர்கிட்ட சொல்லி, என்னுடைய பக்தனான அந்த கோரா கும்பாவுடைய எலும்பு அங்கே கொஞ்சம் இருக்கும், அதை எடுத்துட்டு வந்து என்ன பண்ண, இங்கே நீ வந்து என் கோயில் முன்னாடி சமாதி பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதுக்கு நாமதேவர் கேட்பாரு, அதுல இன்னும் சிலர் கூட வந்து உடலை விட்டாங்களே, அந்த எலும்புல அவருடைய எலும்புன்னு நான் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு அவர் கேட்பார். அதுக்கு பாண்டுரங்கன் சொல்லுவாரு, அங்க கிடக்கிற எலும்பை எடுத்து நீ என்ன பண்ண, உன் காதுல வச்சு கேட்டுப்பார். எந்த எலும்புல வந்து பாண்டுரங்க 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 விட்டல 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 விட்டலன்னு என்னுடைய நாமங்களை வந்து அது சொல்லுதோ அந்த எலும்பு என்னுடைய பக்தனான கோரா கும்பாவுடையது அப்படின்னு தெரிஞ்சுக்கோ, அதை நீ வந்து எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி பாண்டுரங்கன் வந்து சொல்லுவார். ஸோ அதுக்கப்புறமா நாமதேவர் போய் அந்த எலும்பு அதே மாதிரி செக் பண்ணி எடுத்துட்டு வந்து பாண்டுரங்கனுடைய கோயிலுக்கு முன்னாடி சமாதி பண்ணியிருப்பாரு. இப்போ நீங்கள் போனீங்கன்னா கோயிலுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இரண்டு சமாதியை நீங்கள் வந்து பார்க்கலாம். ஒன்று நாமதேவருடையது, இன்னொன்று வந்து கோரக்கும்பருடையது. ஸோ இது ஏன் சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னால், ஒரு தூய பக்தர் எந்த அளவுக்கு பகவானுக்கு மேலே பக்தி கொண்டிருந்தா, எந்த அளவுக்கு பகவானுடைய நாமத்துல ஆழ்ந்திருந்தா, அவருடைய எலும்புகளில் கூட வந்து பகவானுடைய நாமம் அது வந்து ஒழிச்சுக்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். அதே மாதிரி ஒரு பக்தருடைய சம்பந்தத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு வஸ்துவுமே பௌதிகமானது கிடையாது அப்படிங்கிறதையும் நாம வந்து புரிஞ்சுக்கணும். அதனாலதான் நம்ம வந்து தூய பக்தர்கள் அவங்களுடைய உச்சிஷ்டமா இருக்கட்டும், அது வந்து அவங்க உடுத்தியிருந்த உடையா இருக்கட்டும், அது கூட நம்ம வந்து என்ன பண்றோம், ஒரு பிரசாதமா நம்ம வந்து எடுத்துக்கிறோம். ஏன்னா அவங்களோட தொடர்புல இருக்கக்கூடிய எந்த ஒரு வஸ்துவுமே வந்து நமக்கு பகவானுக்கு மேல ஒரு தூய பக்தியை வந்து ஏற்படுத்தக்கூடியது. அதனாலதான் நம்ம அந்த மாதிரி வந்து நடந்துக்கிறோம். ஸோ அந்த மாதிரி ஒரு பக்தருடைய தேகமா இருக்கட்டும், அந்த தேகத்தில் இருக்கக்கூடிய எலும்பா இருக்கட்டும், அதுவுமே கூட வந்து நமக்கு பௌதிகமா நம்ம கருத முடியாது. அது கம்ப்ளீட்டா வந்து ஆன்மீகமயமானது.
அதுதான் இங்கே பாண்டுரங்கன் வந்து இந்த கோரகும்பருடைய சரித்திரம் மூலமாக நமக்கு வந்து காமிச்சு கொடுக்குறார். அதே மாதிரியே இந்த கீதா மகாத்மியத்தில் பகவத்கீதையோட 5வது அத்தியாயத்துக்கான ஒரு மகாத்மியத்தை வந்து சொல்லும்போது கூட இங்கேயும் இது சம்பந்தமான ஒரு கதையும் வந்து இருக்கு. ஸோ அந்த கதை என்ன அப்படின்னு இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ பகவத்கீதையோட 5வது அத்தியாயத்துக்கான ஒரு மகாத்மியம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ விஷ்ணு லக்ஷ்மிக்கு வந்து இந்த 5வது அத்தியாயத்துக்கான மகிமையை வந்து சொல்கிறாரு. முன்னாடி ஒரு காலத்தில் மத்ரா அப்படின்னு வந்து ஒரு ஸ்டேட், மதுரையில் மத்ரா, அதுக்குள்ள ஒரு டவுன். அந்த ஊருக்குள்ள ஒரு பிராமண குடும்பம் வாழ்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு பையன். அந்த பையனுக்கு பேர் பிங்களா அப்படின்னு சொல்லி பேர். பாகவதத்தை படித்தவங்களுக்கு வந்து மேபி கேள்விப்பட்ட மாதிரி இருக்கலாம். ஏன்னா பாகவதத்தில் பிங்களான்னு ஒரு பெண்ணை பற்றின ஒரு ஸ்டோரி வரும். பட் இங்கே இது வந்து ஆணுடைய பேர் பிங்களா. அந்த பையனை அவங்க வந்து என்ன பண்றாங்க, எல்லா சம்ஸ்காரங்களும் செய்து அவனை வந்து ஒரு நல்ல வேதங்கள் கற்றவனா ஆக்கணும் அப்படின்னு முயற்சி பண்றாங்க. அவனை வேத கல்விக்கு அனுப்புறாங்க, வேதங்களை வந்து கற்றுக் கொடுக்க முயற்சி பண்றாங்க. ஆனா என்னதான் பண்ணாலும் அவனுக்கு வேத கல்வியை வந்து கத்துக்கிறதுல வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதுக்கு பதிலாக அவனுக்கு வந்து கலைகளை, அதாவது பாடுறது, ஆடுறது, இசைக்கருவிகள் வாசிக்கிறது, இந்த மாதிரியான விஷயத்துக்கு மேலதான் அவனுக்கு வந்து ஆர்வம் ஜாஸ்தியா இருக்கு. அதனால அவன் வந்து அதுதான் கத்துக்கிறதுக்கு முயற்சி பண்றான். அதை அவன் வந்து நல்லா கத்துக்கிடவும் செஞ்சான். ஸோ அதெல்லாம் அவன் வந்து நல்லா கத்துக்கிட்டு என்ன பண்ணான், அதுல எக்ஸ்பர்ட்டா வந்து மாறினான். அது மட்டும் இல்லாம அவனுடைய ஊர்களில் அவன் இந்த மாதிரி கலை நிகழ்ச்சிகளை வந்து பண்ண ஆரம்பிச்சான். அவனுடைய நிகழ்ச்சிகளை பார்த்த மக்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டு பாராட்டினாங்க. ரொம்ப அற்புதமா வந்து பாடுறான், ஆடுறான், இசைக்கருவிகள்லாம் அற்புதமா வாசிக்கிறான் அப்படின்னு மக்கள் எல்லாரும் ரொம்ப வந்து பாராட்டினாங்க. அப்படியே வந்து என்னாச்சு, அவனுடைய புகழ் கொஞ்சம் கொஞ்சமா அந்த தேசம் முழுவதும் வந்து பரவுனது. பல இடங்கள்ல அவனை வந்து இசை நிகழ்ச்சிக்கு வந்து கூப்பிடுறாங்க. அவன் போறான். அப்படியே வந்து அரசருடைய சபையில போய் நிகழ்ச்சி நடத்துற அளவுக்கு அவன் வந்து பிரபலம் ஆயிடுறான். ஒரு முறை அரசரே வந்து தன்னுடைய சபையில வந்து ஒரு நிகழ்ச்சியை வந்து நடத்துற மாதிரி வந்து கேட்கிறாரு. அவனும் வந்து அரசபையில போய் ஒரு நிகழ்ச்சி பண்றான். அப்போ அரசருக்கும் வந்து ரொம்ப பிடிச்சிருது. அதுக்கப்புறமா அரசர் என்ன பண்றாரு, பேசாம நீங்க அரண்மனையிலே இருந்துரு, எனக்கு எப்பெல்லாம் வந்து இந்த மாதிரியான நிகழ்ச்சியெல்லாம் பார்க்கணும்னு தோணுதோ அப்ப நீ என்ன பண்ண, நீ வந்து எனக்காக வந்து இந்த நிகழ்ச்சியை பண்ணணும் அப்படின்னு சொல்லி அரசர் வந்து சொல்றாரு.
அதை ஒத்துக்கிட்டு அவனை வந்து அரண்மனையிலே வந்து இருக்கிறான். ஸோ இப்போ அவனுக்கு புகழும் அதிகம், பணமும் அதிகம். அரண்மனையில் இருக்கிறதுனால அங்கே நிறைய பணிப்பெண்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்களுடைய ஒரு தொடர்பு அவனுக்கு வந்து ஏற்படுது. அப்படியே அவன் வந்து என்ன ஆகிறான், கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய கெட்ட பழக்கங்களுக்கு அவன் வந்து அவன் வந்து கற்றுக்கிறான். பெண்களோட தொடர்பு வச்சுக்கிறது, சூதாடுறது, மது அருந்துறது, இந்த மாதிரி வந்து நிறைய தீய பழக்கங்களுக்கு அவன் வந்து ஆளாயிடுறான். இப்படியே நாட்கள் வந்து போய்கிட்டே இருக்கு. அது அதே சமயத்தில் அவன் வந்து அரசருக்கும் வந்து ரொம்ப நெருக்கமானவனா ஆகுறான். அரசருக்கு இன்னும் சில ஆலோசனைகள்லாம் சொல்லக்கூடிய அளவுக்கு அவன் வந்துடுறான். அரசவைக்குள்ள சிலரை பத்தி வந்து அவன் சொல்லக்கூடிய கருத்துக்களை அரசர் கேட்க ஆரம்பிச்சிடுறாரு. அந்த அளவுக்கு அவன் அரசருக்கும் வந்து நெருக்கமா வந்து மாறிடுறான். ஸோ இப்படி காலங்கள் செல்லும்போது அவன் வந்து ஒரு திருமணமும் வந்து பண்ணிக்கிறான். ஒரு சூத்திர பெண்ணை வந்து திருமணம் செஞ்சுக்கிறான். அருணா அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணுடைய பேர். அந்த பெண்ணோட இணைந்து அவன் வந்து கொஞ்ச காலம் வந்து வாழ்றான். ஆனா இந்த பெண் ரொம்பவும் வந்து அதீதமான காம எண்ணங்களை கொண்ட ஒரு பெண். இவளுக்கு ஏற்கனவே நிறைய ஆண்களோட வந்து தொடர்பு இருக்குது. திருமணம் ஆனதுக்கு அப்புறமா மனைவியோடைய நடத்தையில சந்தேகங்களை உணர்ந்த அந்த பிங்களா வந்து என்ன பண்றான், அவளை வந்து கவனிக்க ஆரம்பிக்கிறான். அது அருணாக்கும் வந்து புரியுது, கணவன் நம்மளை சந்தேகப்பட ஆரம்பிச்சுட்டான், உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சிருவானோ அப்படின்னு சொல்லி அவளுக்கு வந்து ஒரு பயம் ஏற்படுது. அதனால அருணா வந்து ஒரு பிளான் பண்றான், இதை நம்ம எப்படி வந்து சமாளிக்கிறது, தடுக்கிறது அப்படின்னு சொல்லி. அப்போ அருணா என்ன பண்றா, ஒரு நாள் இரவு கணவனை இதுக்கு மேல விட்டு வச்சோம் அப்படின்னா நம்மளோட எல்லா ரகசியமும் வந்து வெளியில வந்துடும், அதனால இவனை முடிச்சிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லி தூங்கிட்டு இருக்கக்கூடிய கணவனுடைய கழுத்தை வெட்டிடுறான். வெட்டி அவளை வந்து அவனை தோட்டத்துல வந்து புதைச்சிடுறான். ஸோ வெளியில யாருக்குமே வந்து தெரியல இவன் எங்க போனான் என்ன ஆனான்னு. எல்லாருக்கிட்டையும் வந்து அவன் வெளியில எங்கேயோ வந்து நிகழ்ச்சிக்கு போயிருக்கான் அப்படின்னு சொல்லி அவ சமாளிச்சிடுறா. அப்புறம் அவ பாட்டுக்கு வந்து இனிமே நம்மளை கேட்கறதுக்கு யாரும் இல்லைன்னு சொல்லி அவ பல ஆண்களோட ரொம்ப அற்புதமா அவ வந்து சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கா. இப்போ இந்த பிங்களா அப்படிங்கிறவன் பல தீய செயல்கள்ல அவன் வந்து ஈடுபட்டதுனால அவனை யமதூதர்கள் என்ன பண்றாங்க, நரகத்துக்கு எடுத்துட்டு போய் அவனை நரகத்துல வந்து பயங்கரமான ஒரு தண்டனையெல்லாம் அவனுக்கு கொடுத்து அவனை வந்து தண்டிக்கிறாங்க. அதே சமயத்துல இந்த பெண் பல பேரோட வந்து தொடர்பு வச்சுக்கிட்டதுனால அவளுக்கு ரொம்ப சீக்கிரமாவே வந்து என்னாச்சு, அவளுடைய உடல்ல வந்து ஒரு வியாதிலாம் வந்து அவளுடைய அழகெல்லாம் போய் ரொம்ப அசிங்கமா உருவம்லாம் மாறி அதுக்கப்புறமா ஒரு நாள் அவளும் வந்து இறக்குறா. இறந்த உடனே அவ அவ்வளவு பாவ செயல்கள் செஞ்சதுனால அவளையும் வந்து யமதூதர்கள் வந்து என்ன பண்றாங்க, எடுத்துட்டு போய் அவளையும் வந்து நல்லா நரகத்துல வந்து தண்டிச்சு அதுக்கப்புறமா இந்த பிங்களா அப்படிங்கிறவனை வந்து என்ன பண்றாங்க, அவனுடைய பாவத்தின் காரணமா அவனை வந்து ஒரு வல்ச்சரா வந்து அவனு பிறக்கிறான். அவனுடைய கர்மாவனால ஒரு வல்ச்சரா வந்து பிறக்கிறான். இந்த பெண் நரகத்துல தான் செய்த பாவத்துக்கான தண்டனைகள்லாம் அனுபவிச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு பெண் கிளியா வந்து பிறக்கிறான். ஸோ இப்படி இந்த ரெண்டு பேருமே வந்து பறவைகளாக வந்து பிறந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. ஒரு சமயம் இந்த ரெண்டு பேருமே வந்து இவங்களை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படுது. அந்த சமயத்துல இந்த பிங்களா அப்படிங்கிறவனுக்கு இந்த கிளியை பார்த்த உடனே இது போன ஜென்மத்துல நம்மளுடைய மனைவி தானே அப்படின்றது அவனுக்கு ஞாபகம் வருது. அதனால அவன் வந்து என்ன பண்றான், கோபத்துல வல்ச்சர் அப்படிங்கும்போது அது நல்லா ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பெரிய பறவை. கிளி அப்படின்னா நமக்கு தெரியும் அது அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் கிடையாது, சின்ன பறவை. அதனால எதிர்த்து என்ன பண்ண முடியும்? ஸோ இந்த வல்ச்சர் வந்து என்ன பண்ணுது, அந்த கிளியை வந்து கொத்தி கொன்று. அந்த கிளி வானத்துல பறந்துட்டு இருந்த கிளி என்னாச்சு, அது அப்படியே இறந்து கீழே பூமியில வந்து விழுந்தது. இதை பார்த்து அப்படியே இந்த வல்ச்சருக்கு, அதாவது பிங்களாக்கு வந்து சந்தோஷம். தன்னுடைய மனைவி அருணாவை இந்த பிரிவில் நான் வந்து பழி வாங்கிட்டேன், ஏன்னா போன பிரிவில் அவ என்னைய கொன்னா இல்லையா, இந்த பிரிவில் அவளை நான் கொன்னுட்டேன் அப்படின்னு சொல்லி. ஆனா கொஞ்ச நேரத்துல என்னாச்சு, அந்த பக்கமா வந்து ஒரு வேடன் வந்து என்ன பண்ணான், அந்த வல்ச்சரை வந்து, அதாவது பிங்களாவையும் வந்து என்ன பண்ணான், அடிச்சிட்டான். அம்பால் அடிச்ச உடனே அவனும் வந்து என்ன பண்ணான், இறந்து கீழே பூமியில விழுந்தான். இப்ப இந்த ரெண்டு பேருமே விழுந்த இடம் எது அப்படின்னு சொன்னா, ஒரு மனிதனுடைய மண்டை ஓடு இருக்கு, அதுல கொஞ்சம் தண்ணி தேங்கி இருக்கு, அது உள்ள அவங்க வந்து விழுந்திருக்கிறாங்க ரெண்டு பேருமே. ஸோ இப்போ இந்த ரெண்டு பேரையுமே வந்து யமதூதர்கள் வந்து என்ன பண்றாங்க, அவங்க யமலோகத்துக்கு வந்து கூட்டிட்டு போறாங்க. இவங்களுக்கு வந்து பயங்கரமான ஒரு பயம். ஏன்னா ஆல்ரெடி வந்து யமலோகத்துல எந்த மாதிரியான ஒரு தண்டனையை வந்து அனுபவிச்சோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஞாபகம் இருக்குது. அதனால திரும்பவும் வந்து நமக்கு இந்த மாதிரி நரகத்துல தண்டனை கிடைக்க போதோ அப்படின்னு சொல்லி ரொம்ப பயத்திலேயே அவங்க வந்து என்ன பண்றாங்க, யமதர்மனுக்கு முன்னாடி போய் வந்து நிக்கிறாங்க. அப்ப யமதர்மன் வந்து என்ன சொல்றாருன்னா, பயப்படாதீங்க, நீங்க ரெண்டு பேருமே இனிமே நரகத்துல இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, நீங்க வைகுண்டம் போறதுக்கு தகுதியுள்ள நபர்கள், நீங்க வைகுண்டத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி யமன் சொல்றார். இதை கேட்டு அவங்க ரெண்டு பேருக்குமே வந்து ஆச்சரியம். நாங்க எப்படி வந்து வைகுண்டம் போக முடியும், அந்த அளவுக்கு வந்துட்டு நாங்க பகவானுக்கு எந்த ஒரு பக்தியுமே நாங்க பண்ணலையே அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. இது எப்படி சாத்தியம், எந்த ஒரு புண்ணியத்தினால எங்களை வந்து இப்படி நீங்க எந்த ஒரு பக்தி தொண்டுனால நாங்க வைகுண்டம் போறதுக்கு தகுதியானவங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு யமன்கிட்ட கேட்குறாங்க. அப்ப யமதர்மன் வந்து சொல்றாரு, நீங்க ரெண்டு பேருமே இந்த உடலை விடும்போது பூமியில ஒரு மனித மண்டை ஓடு இருந்தது, அதுல வந்து நீங்க வந்து விழுந்தீங்க.
அந்த மண்டை ஓடு யாரு அப்படின்னு சொன்னா அது பகவான் கிருஷ்ணருடைய ஒரு மிகச்சிறந்த பக்தருடைய ஒரு மண்டை ஓடு. கங்கை கரை ஓரத்துல வாழ்ந்த ஒரு மிகச்சிறந்த ஒரு பக்தர், வத் அப்படின்னு சொல்லி அவருடைய பேர். அந்த பக்தருடைய மண்டை ஓடு தான் அது. அந்த பக்தர் வந்து என்ன பண்ணுவார்னா, தினமும் பகவத்கீதையுடைய 5வது அத்தியாயத்தை அவர் வந்து பாராயணம் பண்ணுவார். ஸோ அந்த மாதிரி அந்த பகவத்கீதை 5வது அத்தியாயத்தை பாராயணம் பண்ணி பாராயணம் பண்ணி பகவான் கிருஷ்ணருக்கு மேல உன்னதமான அன்பை அவர் வந்து வளர்த்திருந்தார். பகவானுக்கு உண்மையான பக்தி தொண்டு அவர் வந்து பண்ணார். ஸோ அதன் பலனா அவர் அந்த உடலை விட்டு வைகுண்டமே வந்து அடைஞ்சார். ஸோ அந்த தூய பக்தருடைய ஒரு மண்டை ஓட்டில் தான் நீங்க வந்து விட்டு விழுந்து என்ன பண்ணீங்க, உடலை விட்டீங்க. ஸோ அந்த மண்டை ஓட்டுடைய ஒரு தொடர்புனால தான் உங்களுக்கு இப்போ இந்த ஒரு வைகுண்டம் போறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி யமதர்மன் வந்து சொல்லுவார். ஸோ இப்போ என்னாச்சு, அந்த ரெண்டு பேருமே வந்து பகவத்கீதையை வந்து கேட்டதில்லை, படிச்சதில்லை, ஸோ எந்த ஒரு பக்தி தொண்டுமே கூட வந்து பண்ணதில்லை. அவங்க என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னா, எதிர்பாராத விதமா ஒரு பக்தருடைய உயிரோட கூட வந்து இருக்கும்போது அவர் கூட எந்த வித ஒரு தொடர்பும் இல்லை, அவருக்கு எந்த விதமான ஒரு சேவையும் பண்ணல. இறந்த ஒரு பக்தர், இறந்த ஒரு பக்தருடைய ஒரு மண்டை ஓடு, அந்த மண்டை ஓட்டோட அவங்களுக்கு வந்து ஒரு தொடர்பு, அதுவும் அவங்க விருப்பத்தினால தெரிஞ்சு ஏற்படலை, அது விதியினால வந்து ஏற்பட்டது. அப்படி ஏற்பட்ட அந்த ஒரு தொடர்புனாலேயே அவங்க வந்து என்ன ஆனாங்க, எல்லா பாவங்கள்ல இருந்து விடுபட்டு அவங்க வைகுண்டத்தை வந்து அடைஞ்சாங்க. அப்படின்னு சொன்னா பகவானோடைய அந்த ஒரு மகிமையை நாம என்னன்னு சொல்றது, பகவத்கீதையோடைய மகிமையை என்னன்னு சொல்றது, ஒரு பக்தருடைய ஒரு மகிமையை என்னன்னு சொல்றது. அதனாலதானே வந்து சாஸ்திரத்துல வந்து சாதுக்களுடைய ஒரு சங்கத்தை அந்த அளவுக்கு வந்து புகழ்ந்து வந்து சொல்றாங்க. சாதுக்களுடைய சங்கம் அப்படின்னு சொன்னா நம்ம உயிரோட அவங்க உயிரோட இருக்கும்போது அவங்களுக்கு வந்துட்டு அவங்களோட ஒரு சேவை பண்றது, அவங்களோட ஒரு தொடர்புல இருக்கிறது, சங்கம் வச்சுக்கிறது அப்படிங்கிறது கூட வேற. ஆனா இறந்து போன ஒரு பக்தர், தன்னுடைய உடலை விட்ட ஒரு பக்தர், அவருடைய உடல்ல இருந்த அந்த ஒரு எலும்பு அதோட வந்து ஒரு தொடர்பு கிடைச்சதுக்கே அவங்களுக்கு வந்து வைகுண்டம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னா, உயிரோட இருக்கிறப்ப ஒரு பக்தரோட நமக்கு வந்து தொடர்பு கிடைச்சது அப்படின்னு சொன்னா, அந்த பக்தருக்கு நமக்கு சேவை செய்யக்கூடிய பாக்கியம் கிடைச்சது அப்படின்னு சொன்னா, அப்போ அதனால நமக்கு எப்பேற்பட்ட ஒரு நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து யோசிச்சு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம பகவத்கீதையை பாராயணம் செய்த அந்த பக்தரை நம்ம வந்து பார்க்கறதுனாலயோ இல்லை அவருக்கு சேவை செய்யறதுனாலயோ மட்டும் இல்லை, அவருடைய ஏதோ ஒண்ணு தொடர்பு, அவரோட ஒரு சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு வஸ்துவோட நமக்கு வந்து தொடர்பு கிடைச்சா கூட அதனால கூட நம்மளுடைய பாவங்கள்லாம் போகும் அப்படின்னு சொன்னா, அப்போ பக்தர்களுடைய ஒரு சக்தி எந்த அளவுக்கு இருக்குது, பகவானுடைய ஒரு சக்தி எந்த அளவுக்கு இருக்குது, பகவத்கீதையோடைய ஒரு சக்தி எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத இதுல இருந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ அதனால நமக்கு சந்தர்ப்பம் இங்க நல்லாவே வந்து பகவான் ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறாரு. அதனால நாம என்ன பண்ணணும், பக்தர்களுக்கு அபராதம் பண்றதை விட்டுட்டு அந்த பக்தருடைய சங்கத்தை நாம வந்து எந்த அளவுக்கு வந்துட்டு நல்ல விதத்துல பயன்படுத்திக்க முடியுமோ அந்த விதத்துல நல்லபடியா நம்ம வந்து பயன்படுத்திக்கிறதுக்கு நம்ம முயற்சி செய்யணும். பிரபுபாதர் நமக்கு வந்துட்டு பகவத்கீதை கொடுத்திருக்கிறாரு, பாகவதம் கொடுத்திருக்கிறாரு. இதெல்லாம் நாம வந்து என்ன பண்ணணும், சரியா நம்ம வந்து பயன்படுத்திக்கணும். பிரபுபாதரோட நமக்கு இப்ப நேரடியான ஒரு தொடர்பு வந்து சேவை பண்ண முடியாம இருக்கலாம், சங்கம் கிடைக்காம இருக்கலாம். ஆனா பிரபுபாதர் இப்பவும் அவருடைய புக்கு மூலமா இருக்கிறாரு. ஸோ அதனால அதை அவருடைய சங்கம் நமக்கு வேணும்னு நினைச்சோம்னா பகவத்கீதை பாகவதம் மூலமா கண்டிப்பா அவருடைய சங்கத்தை நம்ம வந்து எடுத்துக்க முடியும். அதனால நம்ம என்ன ஆக முடியும், நம்மளுடைய எல்லா பாவங்களிலிருந்து விடுபட்டு நாமளும் பிரபுபாதருடைய ஒரு சங்கம் கிடைப்பதன் மூலமா நம்மளால என்ன பண்ண முடியும், பகவானை அடைய முடியும். ஸோ அதனால எல்லாருமே தயவு செஞ்சு வந்து பகவத்கீதை, பாகவதம், சைத்தன்ய சரிதாமிர்தம் இதெல்லாம் வந்து நாம தினமும் படிக்கிறதுக்கு நாம முயற்சி செய்யணும். ஹரே கிருஷ்ணா.